திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் ஐந்தாவது பாடல், மாலரியா நான்முகனும் என்று தொடங்குகின்ற பாடல். பொதுவாகவே நம்ம எனக்கு நான் தெரியாத பெரிய எம்பெருமான் விஷயமா நான் எவ்வளவு வழிபாடு பண்ணியிருக்கிறேன், நான் செய்யாத பூஜையா, எத்தனை நாட்கள் நான் எப்படி எப்படியெல்லாம் எம்பெருமானை புகழ்ந்து பாடியிருக்கின்றேன், இப்படியாக ஒரு சிலர் தம்மையே வியந்து கொண்டு ஏதோ எம்பெருமானை முழுவதுமாக அறிந்துவிட்டது போல பேசுவார்கள். இப்படி விதண்டாவாதம் பேசுகிறவர்களுடைய அஞ்ஞானத்தை நீக்குகின்ற வகையிலே மணிவாசகரினுடைய திருவாசகத்திலே பல பகுதிகள் இருக்கும். எவ்வளவு எளியவராக இருந்து நமக்கு மணிவாசகர் அவற்றையெல்லாம் காட்டியிருக்கிறார்னு பார்க்கின்ற பொழுது, இந்த மண்ணுலகிலும் சரி இந்த விண்ணுலகிலும் சரி அவ்வளவு எளிதாக எம்பெருமானை யாரும் அறிந்துவிட முடியாது. யார் ஒருவர் அன்பினால் அங்கே அணுகி நிற்கிறார்களோ அவங்களுக்குத்தான் எம்பெருமான் அகப்படுவான். அதை விடுத்து நான் அறிந்து விடுவேன் என்று செல்வத்தினாலோ அல்லது அறி தன்னுடைய அறிவினாலோ அங்கே பெரும் பெரும் பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு எம்பெருமானை ஒரு நாளும் உணர முடியாது. இதைத்தான் நமக்கு எம்பெருமான் அங்கே அழல் உருவாக நின்று அந்த திருமால் பன்றியாக தேட, அந்த நான்முகன் அங்கு அன்னப்பறவையாக பறந்து செல்ல, ரெண்டு பேரும் பார்க்க முடியாத வகையிலே அப்படி வெண்ண அளவுக்குமாக அவன் ஓங்கி அழல் உருவாய் நின்றான். அப்படி காண முடியாது நின்ற அவர்களுடைய அந்த கருத்தினை இங்கே காட்டி, ஆனால் நீ காண முடியும் என்று சொல்லுகிறாயே என்பது போல அங்கே இந்த கருத்துக்களை எல்லாம் கொஞ்சம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். யார் அவர்கள்தான் பக்குவமடைந்த ஆன்மாக்களாக நமக்கு உருவகப்படுத்தப்பட்ட அழைத்து செல்வதற்காக வந்த பெண்கள். ஆக திருவெம்பாவையிலே பாவை நோன்பு நோற்பதற்காக அங்கே வழிபாட்டுக்கு வருகின்ற பெண் பெண்கள் வழியிலே மற்றவர்களையும் அழைத்து செல்லுகின்ற அந்த காட்சி என்பது பக்குவமடைந்த ஆன்மாக்கள் இன்னும் பக்குவம் வராத அடையக்கூடிய நிலையிலே இருக்கின்ற ஆன்மாக்களை ஆற்றுப்படுத்தி அழைத்து செல்லுகின்ற வகையில் இந்த திருவெம்பாவை நமக்கு அமைந்திருக்கின்றதுன்னு சொல்லலாம். ஆக இந்த பாடலிலே மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். அந்த பொக்கங்கள் அப்படி ஒரு பொய்யான வார்த்தைங்கிறார். உள்ள மறிய உள்ள பொக்கங்களை உள்ள மறிய இப்படி பொய்யாக சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள், அதுவும் பாலூரும் தேன் போல் தித்திக்கின்ற அந்த பேச்சு, இதெல்லாம் சிறு பிள்ளைகளிலே இது இந்த இதெல்லாம் தன்மைகளெல்லாம் இருக்கலாம். அப்போ அது வந்து அவர்களுடைய ஆர்வத்தை நமக்கு அங்கே காட்டுவது. அந்த வகையிலே அந்த குழந்தைகள் நான் பார்த்திருக்கிறேனே, எனக்கு தெரியுமே, நான் அறிந்து விடுவேன் என்பது போல் அவர்கள் சொல்லுகின்ற அந்த தேன் போல் தித்திக்கின்ற அந்த வார்த்தைகள். அப்படிப்பட்ட அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறார், இப்பொழுது நீ தூங்கிக் கொண்டே இருக்கிறாயே, வாயில் கதவை திறப்பாயாக என்று அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். மேலும் இன்னும் என்ன சொல்லுகிறார்கள், இந்த உலகத்திலும் சரி, வானுலகத்திலும் சரி, இன்னும் மற்ற மற்ற உலகத்துலனாலும் சரி, யாரும் அவ்வளோ எளிதில் அறிய முடியாது நம்ம எம்பெருமானை. ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். அப்படிப்பட்டவனுடைய அழகான கோலம்தான் நமக்கு இங்கே பல நூல்களின் வழி காட்டப்பட்டவை. அந்த நூல்களின் வழி காட்டப்பட்ட அந்த கோலத்தை நாம் புகழ்ந்து பாடிக்கொண்டு வருகின்றோம். அதுதான் நாம் செய்ய வேண்டியதும் அதுதான். அதைத்தான் இந்த இடத்துல நமக்கு சொல்கிறார். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று பொக்கங்களே பேசாதே. பாலூரு தேன்வாய் படிரி கடைத்திரவாய், இப்படியே இருக்காமல் எழுந்து வா. ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். அப்படிப்பட்ட நம்ம எம்பெருமானுடைய கோலமும் என்ன அவனுடைய அழகான அந்த கோலத்தையும் அவன் நம்மை ஆட்கொண்டு நம்மளுடைய குற்றங்களையெல்லாம் நீக்கி குணங்கொண்டு கோதாட்டி எவ்வளவு சீர் செய்கின்றான். அப்படிப்பட்ட அவனுடைய அருமையையும் வியந்து வியந்து பாடுவோம். அப்படி நாங்கள் இப்பொழுது பாடிக்கொண்டு சிவனே சிவனே என்று ஓலமிட்டு பாடிக்கொண்டு முறையிட்டு வருகின்றோம். இதை நீ உணர்ந்து கொள். நேரடியாக சொல்லணும்னா உணராதிருந்தால் இறையை உணர முடியாது. அதைத்தான் அவர் சொல்றாரு. இப்படி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உள்ளத்திலே எம்பெருமானை அன்போடு அணுகவில்லை என்றால் உன்னால் ஒரு நாளும் உணர முடியாது என்ற அந்த கருத்தைத்தான் இங்கே நமக்கு முன்னிறுத்துகின்றார். ஆக அன்பினால் உணரவில்லை என்றால் ஒரு நாளும் இறைவனை உணர முடியாது. காண் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்று நல்ல நறுமணமிக்க கூந்தலை உடையவள் உடையவளே புரிந்து கொண்டு எழுந்து வா என்ற வகையிலே இந்த பாடலிலே நமக்கு ஆற்றுப்படுத்தி இருக்கின்றார் மணிவாசகர். ஆக அருமை, எளிமை எளிமை ரெண்டையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்புடையவர்களுக்கு ரொம்ப எளிமையானவன், அன்பில்லாதவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமை உடையவன் தான். ஆக இந்த கருத்தினை நம்ம மனதிற்குள்ளே வாங்கி கொண்டு இறைவனுடைய நாமத்தையும் புகழையும் மீண்டும் மீண்டும் சொல்லுவதே நமக்கு உரியது என்ற அந்த தன்மையை மணிவாசகர் சொன்ன வகையிலே நாமும் பின்பற்றுவோம். திருச்சிற்றம்பலம்.